ஹாய் ஹலோ வணக்கங்க. வ எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற நகா மரத்தில் எப்படி பழம் பழுத்துருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்கள், காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. பாருங்கள், நகா மரத்தில் கொத்து கொத்தாக பழங்க பழுத்துருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி பழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்குன்னு. நகா மர நகா பழத்துக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அயன் அதிகமாக இருக்குங்க. ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாங்க. இது சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாங்க. இது ஒரு அருமருந்து மாதிரிங்க. வரப்பிரசாதம் மாட்டங்க சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது. பாருங்க, காற்றுக்கு கீழே எல்லாம் உதிர்ந்து கிடக்குதுங்க நிறைய பழங்க. குருவி அணில் எல்லாம் சாப்பிட்டது போக, நாமளும் சாப்பிட்டது போக, சுற்றி பக்கத்து வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தது போக இன்னும் இவ்வளோ பழம் கீழே கிடக்குதுங்க. பறித்து எடுத்து யாரும் கொடுக்க நேரம் இல்லாமல் இருக்குதுங்க. எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்க. உங்களுக்கு வேணால் வாங்க, நீங்களும் சாப்பிட்டு போகலாம். வாங்க, பார்க்க பார்க்க சாப்பிட்லாம் போல் தோணுதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நாட்டு நகாப்பழங்க அது. பாருங்க, இன்னும் கிளைகளில் கீழேயே நல்லா கை கெட்டுற மாதிரி பிடுங்குற மாதிரியே நல்லா நிறைய காயும் பழமும் கலந்து இருக்குங்க. பாருங்க, இதாங்க காய். நல்லா இது பொறுக்கி எடுத்து கொண்டு போய் நல்லா உப்பு மிளகு போட்டு நல்லா கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுமே நாமளுமே விரும்பி விரும்பி நல்லா சாப்பிடுவோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கிற பழங்க இது. இது வருஷம் ஒரு தடவை மட்டும்தான் கிடைக்குங்க சீசனில். பாருங்க, இப்போ வரதெல்லாம் ஹைப்ரிட் பழங்க. இந்த நாட்டு மரம் வந்து ரொம்ப அதிகமாக இப்போ இருக்கிறது இல்லைங்க. இப்போ கீழால் கையில் பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி நகா மரம் தாங்க அதிகமாக இருக்குது. பாருங்க எப்படி காய் பிடிச்சிருக்குன்னு.
வாங்க இப்போ நம்ம பொறுக்கி எடுத்து கொண்டு போய் இதில் என்னென்ன பார்க்கலாம் சொ பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்கள், காற்றுக்கு கீழே நிறைய பழங்க உதிர்ந்துருக்குங்க. பாருங்க, இப்போ நான் தேவையான அளவுக்கு பழங்களையெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டேங்க. நம்மளுக்கு ஹைப்ரிட் பழத்தோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் துவர்ப்பு அதிகமாக இருக்குங்க. இது வந்து இனிப்பு அதிகமாக இருக்குங்க, இனிப்பு டேஸ்ட்டு. பாருங்க, பழங்க நிறைய இருக்குது. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா நல்லா பழுத்து கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறக்கே. நான் பொழுக்கிற பொறுக்கிறக்குள்ளே மழை வேறு தூர ஆரம்பிச்சிருச்சுங்க லைட்டாக அப்படியே. வாங்க நம்ம போய் இதை வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லி பாருங்கள். நான் இந்த அளவுக்கு பொறுக்கி எடுத்துட்டேங்க. இப்போ
பாருங்கள், நான் அதில் உப்பு போட்டு வச்சுக்கிறேங்க. மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாருமே நம்ம போட்டு சாப்பிட்றதாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு வருஷத்துக்கு இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு நான் சொல்ல போகிறேங்க பதப்படுத்தி. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த உப்பு முடியோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்றப்ப அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நாக்கில் எச்சில் ஊறுங்க. இது நம்ம நாக்கில் இருக்கிற உமிழ்நீரை சுரக்க வச்சு நம்மளுக்கு ஜீரண சக்தியை தூண்டுங்க.
நம்மளுக்கு இந்த ஒரு பழத்துலையே வந்து இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு மூணுமே கலந்துருக்குதுங்க. அது கூட நம்ம உப்பு, காரம் அஞ்சு சுவை சேர்ந்துருதுங்க இதுலையே. வாங்க இப்போ இதை நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து இதை வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி வெட்டி நான் காய வச்சு வச்சுக்கிறேங்க. பாருங்க, இது இன்னைக்கு வச்சது, இது நேற்று வச்சதுங்க. ஓரளவுக்கு இது வந்து இன்னைக்கு வெயில் இல்லைங்க, அதனால் காயில். நேற்று வச்சது ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. முந்தா நாள் வந்து அறுத்து போட்டிருந்தேங்க கொஞ்சம், அது வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க கலகலன்னு. பாருங்க, நல்லா சத்தம் கேட்குது. இதை வந்து நம்ம எடுத்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு நான் சொல்கிறேங்க. இதை வெட்டி போடுறப்ப ரொம்ப கசகசன்னு கையில் புழிஞ்சு எடுத்துடக்கூடாதுங்க. இப்படி கத்தி வச்சு இப்படி சீவி எடுத்தோம்னா அழகாக வந்துடுங்க. இந்த மாதிரி சீவி எடுத்து கொஞ்சம் வேலை தாங்க, ஆனால் சீசனில் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் நமக்கு கிடைக்குதுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு இதை செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம பயனடையலாங்க. இதனால் திருப்பி அந்த சீசன் வர்ற வரைக்கும் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்த மாதிரி நம்ம வந்து அழகாக வெட்டி எடுத்துக்கணுங்க. கொட்டை தனியாக இந்த சதை தனியாக கசகசன்னு ஆகாமல் எடுத்து நம்ம தட்டில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாங்க. காய வச்சு எடுத்து இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஏர் டைட்டு பாக்ஸில் போட்டுங்க நம்ம நல்லா மூடி வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாதுங்க. பாருங்கள், நான் போன வருஷம் போட்டு வச்சது இந்த டப்பாவில் கொஞ்சம் வச்சுக்கிறேங்க. அப்படியே தான் இருக்குங்க, எதுவுமே ஆகலைங்க. பாருங்கள், நல்லா சுவையாக இருக்குங்க. வாயில் போட்டு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சும்மா வாயில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாயில் போட்டால் ரொம்ப ஹார்டாவெல்லாம் இருக்காதுங்க. அந்த ப இனிப்பு இருக்கிறனால அந்த பசவுத்தன்மையோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப மொறு மொறுன்னு ஆகாமல் காயிறப்ப மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ இதாக இருக்கிற மாதிரி ஆயிருங்க. நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எப்படி இருக்குங்க அது மாதிரி ஆயிருங்க. நம்ம இதை வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸோடையும் போட்டு அடித்து குடிக்கலாங்க. இப்போல்லாம் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு காலையில் டயட்டில் இருக்கிறவங்க ட்ரை ஃப்ரூட் ஜூ ஜூஸ் அடித்து குடிக்கிறாங்க. அது கூட இதையும் கொஞ்சம் ஊற வச்சு நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. இது வந்து ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக பயன் கொடுக்குதுங்க. ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்குங்க. அதனால் இது நீங்கள் இதே மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் கிடைக்கிற சீசனில் இதை இந்த மாதிரி பண்ணி வச்சு ஒரு வருஷத்துக்கு பயனடைகிற மாதிரி நீங்கள் இதை பாதுகாத்து வச்சுக்கலாங்க. ஓகேங்க, நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நான் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் உங்களுக்கு புதுசு புதுசாக கொடுப்பேங்க. ஓகேங்க, நன்றிங்க.